Chairman of the House.
கௌரவ தலைமை தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எனக்கு வாய்ப்புகளை வழங்கியமைக்கு நன்றிகள்.
சுகாதார சேவையை மேம்படுத்தும் முகமாக கௌரவ ஜனாதிபதி அவர்களால் மிகப்பெரிய பாரிய நிதி ஒன்றை, அதாவது மொத்த செலவினத்தின் பன்னிரண்டு சதவீதத்தை ஒதுக்கியதன் மூலம் எமது மக்களுக்கு ஒரு தரமான வைத்திய சேவையை பெற்றுக்கொள்ள வழிவகுக்கப்பட்டுள்ளது. அதற்காக நான் சுகாதார அமைச்சருக்கும் ஜனாதிபதிக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அடுத்ததாக எமது சுகாதார சேவையில் பணியாற்றும் சகல ஊழியர்களின் அர்ப்பணிப்பான சேவையால், அதாவது அமைச்சின் செயலாளர் தொடக்கம் எமது வைத்தியசாலைகளில் வேலை செய்யும் ஊழியர்கள் வரை அவர்களது தொடர்ந்த அர்ப்பணிப்பான சேவையால் குறைந்தளவு ஒரு பெர் கேபிட்டா எக்ஸ்பெண்டிச்சருடனும் குறைந்தளவு ஹெல்த் ஒர்க் ஃபோர்ஸுடனும், அதாவது ஆயிரம் பேருக்கு ஒன்று தசம் ரெண்டு வைத்தியர்களுடனும் ரெண்டு தசம் நாலு தாதிய உத்தியோகத்தர் மற்றும் குடும்ப நல மாதுக்களும் மிக தரமான சேவையை வழங்கி எமது இந்த பிராந்தியத்திலேயே ஒரு தரமான ஒரு சுகாதார ஹெல்த் இண்டெக்ஸ், அதாவது சுகாதார குறியீடுகளுடன் எமது நாட்டை இந்த நிலையில் சுகாதாரத்தில் வைத்திருப்பதற்கு பார் எனவே அவர்களுக்குரிய பாராட்டை வழங்குவதில் நான் மிகவும் கடமைப்பட்டுள்ளேன். அந்த வகையிலே எமது வைத்தியசாலை, எமது நாட்டிலுள்ள ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு வைத்தியசாலைகள், அத்துடன் அஞ்சூற்றி அறுபது முன்னூற்றி அறுபத்தி நாலு சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவில் அவர்களுடைய குழுவினருமான தொடர்ந்தான அர்ப்பணிப்பான சேவை மூலம் எமது நாட்டிலே polio, malaria, neonatal tetanus, rubella போன்ற நாட்கள் எமது போன்ற நோய்கள் எமது நாட்டிலிருந்து முற்றாக ஒழிக்கப்பட்டுள்ளதுடன் சிறுவர்களுக்கான தடுப்பூசி ஏற்றல் நூறு சதவீதமாக இருப்பது உண்மையிலேயே ஒரு பாராட்டத்தக்க விடயமாகும். எனவே அதற்காக நாங்கள் அந்த சுகாதார தொகுதி உறுப்பினர்களுக்கும் சகல ஊழியர்களுக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அத்துடன் எமது நாட்டில் உள்ள அஞ்சூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட பிஎம்சியூ, அதாவது அவற்றை அவற்றின் சேவையை மக்களுக்கு நிறைவேற்ற அவர்களுக்கு தேவையான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து எமது பிரைமரி ஹெல்த் சர்வீஸை மிகவும் முன்னேற்றகரமாக நாங்கள் எடுத்து செல்ல வேண்டிய தேவை இருக்கின்றது. நான் பிரதிநிதித்துவப்படுத்தும் யாழ் மாவட்டம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டத்தில் முறையே போதனா வைத்தியசாலை உட்பட நாற்பத்தைந்து வைத்தியசாலைகள் இருக்கின்றது. அத்துடன் பதினாலு சுகாதார வைத்திய அதிகாரிகள் பிரிவும் இருக்கின்றன. கிளிநொச்சியிலே நான்கு வைத்தியசாலையும் அத்துடன் பதினோரு வைத்திய அதிகாரிகள் பிரிவும் பதினோரு வைத்தியசாலைகளும் இருக்கின்றன. எனவே அவர்களின் சேவை உண்மையிலேயே ஒரு பாராட்டத்தக்க விடயம். ஏனென்றால் இந்த யுத்த காலத்திலும் சரி, கோவிட் பெருந்தொற்று காலத்திலும் சரி, பொருளாதார நெருக்கடி காலத்திலும் கூட அவர்கள் தங்களது சேவையை மிகவும் அர்ப்பணிப்புடன் வழங்கியிருந்தார்கள். உதாரணமாக எமது போராட்ட காலத்தில் ஏற்பட்டதன் போது பல உயிரிழப்புகளின் மத்தியிலும் அவர்கள் தங்களது சேவையை வழங்கியிருந்தார்கள் என்பது இங்கே நான் குறிப்பிடத்தக்கது. இந்த வைத்தியசாலையிலே இந்த பொதுவாக இந்த கிராமிய வைத்தியசாலைகளே போதிய வசதிகள் இருந்தாலும் தேவையான மனித வளம் இன்மையால் நோயாளிகள் மிகவும் சிரமத்தின் மத்தியில் அதிக பணத்தையும் செலவு செய்து நேரத்தையும் செலவு செய்து நகரில் உள்ள வைத்தியசாலையை தேடி நாடி வர வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. எனவே நாங்கள் இந்த கிராமிய வைத்தியசாலைகளுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுத்து தேவையான ஊழியர்களை நியமனம் செய்து வைத்தியர்களையும் அங்கு சேவை கமர்த்தி அந்த வைத்தியசாலைகளின் சேவையை எமது கிராமிய மக்களுக்கு பெற்றுக் கொடுப்போம். அதுக்காக நடவடிக்கையை நாங்கள் செய்ய வேண்டி இருக்கின்றது. அத்துடன் எமது இந்த சில வைத்தியசாலைகளை இணைத்து கிளஸ்டர் வைத்தியசாலைகள் என்ற போர்வையில் தேவையான எமது வளங்களை அவர்களுடன் பகிர்ந்து மருந்து உபகரணங்களையும் வழங்கி அந்த பகுதி மக்களுக்கு, குறிப்பாக கிராம மக்களுக்கு நாங்கள் சுகாதார சேவையை நாங்கள் வழங்குவோம். அத்துடன் யாழ் போதனா வைத்தியசாலையில் இருந்த பழமை வாய்ந்த ஆபத்தான நிலையிலிருந்த பிரத பிரசவ விடுதி இடிக்கப்பட்டு சுமார் பதினைந்து வருடங்கள் ஆகிவிட்டது. இதை எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூற இதை உங்களுக்கு எடுத்துரைத்தார்கள். எனவே அந்த புதிய கட்டடத்துக்கான வரைபடம் தயாரிக்கப்பட்டு பன்னெண்டு வருடங்களாக மேலாகிவிட்டது. சில வருடங்களுக்கு முன்பு பாதீட்டில் சுமார் அஞ்சூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருந்த போதும் ஆனால் இன்று வரை எதுவுமே நடைபெறவில்லை. எனவே நாங்கள் இதில் முக்கிய கவனம் செலுத்தி அந்த இருதய நோய் சிகிச்சை பிரிவையும் மருத்துவ பெண்கள் இந்த மகப்பேற்று விருதியையும் ஒரு நாங்கள் எடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டிய ஒரு அவசியத்திலேயே இருக்கின்றோம். எனவே இது தொடர்பில் வெளிநாட்டு உதவிகள் அல்லது நன்கொடைகள் பெற்று விரைவில் அமைக்க நடவடிக்கை எடுப்ப எடுக்க வேண்டி இருப்பது இது தொடர்பாக அமைச்சரிடம் நான் இதை பற்றி கதைத்திருக்கின்றேன். அவர் தானும் ஏற்றளவு செய்கிறேன் என்று சொல்லியிருக்கின்றார். அடுத்ததாக முக்கியமாக இந்த யாழ் மாவட்டத்திலே இந்த கட்டாக்காலி நாய்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக இருப்பதால் பெருமளவு வளங்களை நாங்கள் விரயமாக்க வேண்டியிருக்கிறது. சென்ற வருடம் கூட பன்னிரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்பது பேர் நாய் கடிக்காகவும் நாலு பேர் இறந்தும் இருக்கின்றார்கள்.
ඔබතුමාගේ කාලය තව විනාඩි දෙකයි මන්ත්‍රීතුමනි.
எனவே அதற்காக நாங்கள் அதுக்கு அந்த ஒரு தகுந்த நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டிய கட்டம் ஒன்று இருக்கின்றது. அடுத்து கிளிநொச்சி வைத்தியசாலையில் நெதர்லாந்து நாட்டு உதவியால் அமைக்கப்பட்ட மகளிர் மற்றும் குழந்தை பேரின்மை தொடர்பான கட்டிடம், உபகரணங்கள் தேவைக்கு தேவையான வைத்திய நிபுணர்கள் மற்றும் தாதிய உத்தியோகர்களை நியமித்து அதை முழுமையாக இயங்க செய்ய வேண்டிய தேவை ஒன்று இருக்கின்றது. அதே போல வவுனியா வைத்தியசாலையிலும் மிக தரம் வாய்ந்த கத் லேப் ஒன்று இருந்தாலும் அங்கு ஏற்கனவே நிபுணர்களோ பயிற்சி பெற்ற தாதியர்களோ இல்லாதபடியினால் அது முழுமையாக இயங்க முடியாது இருக்கின்றபடியால் அவற்றிற்கு நாங்கள் செய்ய வேண்டிய ஒரு ஒரு தேவை ஒன்று இருக்கின்றது. எனவே அதை நாங்கள் விரைவில் செய்வோம் என்று உறுதி கூறிக்கொண்டு, அடுத்ததாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையை நாலாவது தேசிய வைத்தியசாலையாக காலத்துக்கு காலம் அரசியல்வாதிகளால் வாக்குறுதிகள் வழங்கப்பட்டு வந்தாலும் நாங்கள் அதை விஞ்ஞான ரீதியில் அதை உரிய ஆராய்ந்து அதை நாங்கள் ஒரு தேசிய வைத்தியசாலையாக உயர்த்துவோம் என்றும் நாங்கள் இதில் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அத்துடன் தெல்லிப்பளை புற்றுநோய் வைத்தியசாலையும் விசேட வைத்தியசாலையாக தரமுயர்த்துவதன் மூலம் வடமாகாண புற்றுநோய் நோயாளிகளுக்கும் ஒரு தரமான சேவையை வழங்கக்கூடியதாக இருக்கும். இறுதியாக கௌரவ அமைச்சர்கள் வடமாகாணத்துக்கு இம்மாதம் விஜயம் செய்ய இருப்பதாக கூறியிருக்கின்றார். எனவே அவரை அங்கு வரவழைத்து அங்குள்ள ஏனைய பிரச்சனைகளை நாங்கள் தீர்ப்போம், அதுக்கு அவர்கள் உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, சுதேச வைத்திய மனது சித்த வைத்திய ஆயுர்வேத கல்லூரி சுமார் நூறு வருடத்துக்கு மேற்பட்ட கல்லூரி இன்று அது மூடப்பட்டிருக்கின்றது. எனவே அவற்றை திறந்து எமது பாரம்பரிய வைத்தியர்களுக்கும் அவர்கள் இந்த சேவையை வழங்குறதுக்கு ஏற்க செய்ய வேண்டும் என்றும் நாங்கள் ஏற்ற நடவடிக்கை எடுப்போம் என்றும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.